Maveeran news channel.
வணக்கம் நேயர்களே, திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தமிழ்க்கடவுள் முருகன் மாநாட்டிற்கு சுகி சிவம் அவர்கள் வந்தால் கருப்பு கொடி காட்டுவேன் என்று வீர முழக்கமிட்ட இந்து மக்கள் கட்சியின் மாநில துணை அமைப்பு செயலாளர் திரு மலைக்கோட்டை தர்மா அவர்களை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக காவல்துறை கைது செய்தது. இந்து மக்களை அவதூறாக பேசும் சுகி சிவம் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதில் இந்து இயக்கங்களுக்கு விருப்பமில்லாத நிலையில் மலைக்கோட்டை தர்மா அவர்கள் பகிரங்கமாக அவருக்கு கருப்பு கொடி காட்டுவேன் என்று பேட்டியளித்தார். அதன் தொடர்ச்சியாக அவர் இன்று கைது செய்யப்பட்டார். அதன் காணொளி உங்கள் பார்வைக்கு.
Maveeran news channel. இந்த யூடியூப் சேனலை எல்லாருமே பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள்.